ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் மார்க்கு அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை இருபத்து நான்கு. ஆகவே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும். நாம் தியானிப்போமா? இயேசு கிறிஸ்துவின் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவை சொந்த மீட்பராக கொண்டுள்ள நாம் விசுவாசமுள்ள பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தொடக்க நூலில் விசுவாசத்தின் தந்தையான ஆபிரகாமிடம் கடவுள் தம் ஒரே மகனை பலியிடுமாறு கேட்டபோது ஆபிரகாம் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தம் மகன் ஈசாக்கையும் வேலைக்காரர்களையும் அழைத்துச் சென்று தம் மகனை பலி கொடுக்கும் இடம் வந்தபோது வேலைக்காரர்களிடம், நீங்கள் கழுதையோடு இங்கே காத்திருங்கள், நானும் பையனும் அவ்விடம் சென்று வழிபாடு செய்த பின் உங்களிடம் திரும்பி வருவோம் என்று விசுவாச அறிக்கையிட்டார். அதேபோல் தம் ஒரே மகனையும் கடவுள் அவருக்கு திருப்பி அளித்தார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் புதிய ஏற்பாட்டில் யோவான் அதிகாரம் பதினொன்றில் லாசர் உயிர் பெறும் முன் தம் தந்தையிடம், தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவிசாய்த்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் என்று விசுவாச அறிக்கையிட்ட பிறகே லாசரே வெளியே வா என்று கூப்பிட்டார். அவரும் உயிரோடு வெளியே வந்தார். இவ்வாறு இயேசுவும் நம் விசுவாச ஜபத்திற்கு முன்மாதிரி காட்டியுள்ளார். எனவேதான் இயேசு, நீங்கள் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும் என்று நமக்கு கூறுகிறார். இதைத்தான் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின் சீடர்களும் பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு பல வல்ல செயல்களையும் செய்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, அதே பரிசுத்த ஆவியை தான் நமக்குள்ளும் அளித்துள்ளார். நாமும் விசுவாசத்துடன் அறிக்கையிடும்போது அது நம் வாழ்வில் கிரியை செய்வதை நாம் காண முடியும். ஏனெனில் நம்முடைய ஆசீர்வாதங்கள் பூமியில் நிறைந்திருக்கின்றன. நாம் அவற்றை நம் விசுவாச அறிக்கையின் மூலம் இயேசுவின் நாமத்தில் சுதந்திரித்து கொள்ள முடியும். எனவே நாம் விசுவாசத்தின் மூலம் இழந்து போன நம் ஆசிர்வாதங்களை பெற்றிடுவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெயம் காண்போம். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசுவசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும் என்று சொன்ன எம் அன்பு தகப்பனே, நாங்கள் விசுவாசத்தில் இன்னும் பலப்படவும் இழந்து போன ஆவிக்குரிய மற்றும் உலக ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் உமது அருளை தருவீராக.
இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் ஜெயத்தின் நாளாக அமையட்டும். Praise the Lord.